செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, இன்றைய என் கவிதை என்ற தலைப்பிலே நான் எழுதிய ஒரு புதிய கவிதை ஒன்று உங்கள் முன் வாசிக்கிறேன். இந்த கவிதையினுடைய தலைப்பு அந்த நான்கு பேர். அந்த நான்கு பேர் யார்? நாலும் தெரிந்த மனிதனாம் அவர், நாலும் தெரிந்த மனிதனாம் அவர், பணத்துடன் வாழ்க்கை நடத்தி செல்பவர். நாலும் தெரிந்த மனிதனாம் அவர், பணத்துடன் வாழ்க்கை நடத்தி செல்பவர். உண்டு கழிக்க வகையில்லா உணவுகள், உண்டு கழிக்க வகையில்லா உணவுகள். ஏகப்பட்ட சாப்பாடு, எதை சாப்பிட்றதுனே தெரியாது. உண்டு கழிக்க வகையில்லா உணவுகள். புரண்டு படுக்க நான்கு மெத்தைகள், புரண்டு படுக்க நான்கு மெத்தைகள். கால்கள் தரையில் பட்டு பார்த்ததே இல்லை. அவர் கால்கள் தரையில் பட்டு பார்த்ததே இல்லை. தங்கத்தட்டில் மட்டுமே உண்ணுவார். அவர் தங்கத்தட்டில் மட்டுமே உண்ணுவார். நோயின் பிடியில் சிக்கி தவிக்கையில், அவர் நோயின் பிடியில் சிக்கி தவிக்கையில் மருத்துவர் அறிவித்தார் முடிவை நெருங்குவதாய். அவர் நோயின் பிடியில் சிக்கி தவிக்கையில் மருத்துவர் அறிவித்தார் முடிவை நெருங்குவதாய். பதறி துடித்த வசதி மனிதன், பதறி துடித்த வசதி படைத்தவன் இறுதியில் தேடுகிறான் அந்த நான்கு பேரை. பதறி துடித்த வசதி படைத்தவன் இறுதியில் தேடுகிறான் அந்த நான்கு பேரை. அந்த நான்கு பேர் யார்? நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். ஆணவம் வேண்டாம், அகம்பாவம் வேண்டாம். வாழ்வது ஒரு முறை, மகிழ்வுடன் வாழ்வோம். அனைவருக்கும் நம்மால் முடிந்த உதவியை செய்து. இந்த கவிதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம Balageetham Tamil சேனல் எழுதி அனுப்புங்க. இதுபோல் தினசரி ஒரு கவிதையை உங்களுக்கு ஒளிபரப்பலாம் என்று நினைக்கிறேன். இதை பற்றிய கருத்துக்களையும் மறக்காமல் நம்ம சேனல் எழுதி அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.